ரசிகர்களூடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் நிகழ்வானது இப்பொழுது கேக் வெட்டும் நிகழ்வுகளோடு சிறப்பான முறையில் அன்னதான நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றமை மற்றும் ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. எனவே தலைக்கு ஒரு ஓம் போடலாமா எல்லாருமே சேர்ந்து? ரொம்ப சத்தமா. தலைனா தலைனா கெத்து தானா? இங்க சத்தமா சொல்லுங்க பாப்போம். நிச்சயமாக இலங்கையிலிருந்து குறிப்பாக தலைநகர் செட்டியார் தெருவிலிருந்து இப்பொழுது அந்த பிரம்மாண்டமான எங்களுடைய அஜித்குமார் அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டம் இப்பொழுது நாங்கள் நேரடியாக உலகம் எங்கும் வாழக்கூடிய சொந்தங்களுக்காக நாங்கள் நேரடியாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் நாங்கள் கொழும்பு பதினொன்று செட்டியார் தெருவிலிருந்து பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சரி, அப்படியே எங்களுடைய ஜெகன்னா அப்படியே அந்த குழுவினர்கள் ஒரு சில கருத்து கூறி கூறினா நல்லம்.
பின்னுக்காக
ஸோ, ஒரு அற்புதமான அந்த தருணம் பார்க்கலாம்.
பின்னுக்காங்க பின்னுக்காங்க
பாஸ்கர் எங்க? ஆனா கொஞ்சம் அப்படியே பின்னுக்கு போங்களே தயவு செய்து. அப்படியே
எல்லாம் பின்னுக்காங்க, எல்லாம் பின்னுக்காங்க. ஐயா ஐயா புல் சொட்டணும். யாரும் பேசலையா?
பாஸ்கர்ண்ணா
பாஸ்கர் பாஸ்கரன் பேசுங்க பேசுங்க.
பாஸ்கர் இங்கிட்டு வா.
நடுக்கோ நடுக்கோ நடுக்கோங்க.
இதோ போங்க தர்சன்.
அனைவருக்கும்
ஒன் பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம்.
மைக்கை கொஞ்சம் தூக்கி வைங்களேன். அந்த இதை
தலை ரசிகர் ரசிகர்கள் ஒன்றிணைந்து வழங்கும் இந்த சவுண்ட் வருது. அஜித்குமாரின் ரசிகர்கள் ஒன்றிணைந்து வழங்கும் இந்த பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது அன்பார்ந்த வணக்கம். வருக வருக என்று வர வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது நண்பர்களுக்கு நன்றி நன்றி கூறிக்கொண்டு, ஏகே என்றாலே தலைநகரத்தில் கெத்து. அதுவும் இல்லாமல் உலக உலகத்தில் வாழ்கிற அனைத்து மக்களுமே ஏகேனா ஒரு புதுவிதமான ஒரு பார்வையில் பார்ப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவர் வெறுமனை பெருமனை பெருமைக்காக எதையும் செய்ததில்லை. அவருடைய திறமைகளை மறைமுகமாகவே செய்து கொண்டிருக்கின்றார். நிறைய நிகழ்வுகள் அவர் அவருக்கு ரசிகர்கள் கூட இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவர் பப்ளிசிட்டி இல்லாமையே அவ்வளோ உதவிகளை மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்கள் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து மூன்று தடவைகள் கார் பந்தயத்தில் இர மூன்றாம் இடம் இரண்டாம் இடம் என மூன்று தடவைகள் அவர் இந்திய தேசத்துக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சூடி கொடுத்த ஒரு சிறந்த தலைவர். கார் பந்தயத்தில் ஒரு கெத்தான ஒரு ஏகே. இன்று அவருடைய பிறந்த தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் நிறைய கண் பார்வையற்றவர்களுக்கு கண் சத்திர சிகிச்சைகள், உதவிகள் என பல விதமான சேவைகளை மறைமுகமாக தன்னுடைய பேர் வெளியே வராமல் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கெத்தான தலைன்னா அது எங்க ஏகே தான். ஆகவே இந்த நிகழ்வை நடத்துவதற்கும் ஒன்றிணைந்து செயல்படுவது பட்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சு அப்படியே வச்சு
அஜித் தலை, அஜித் தலை, அஜித் தலை, அஜித் தலை பேட்டையை முன்னிட்டு நீங்கள் அனைவரும் வந்திருக்க எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் வந்து எங்களுக்கு கை கூப்பி ஒரு சில வந்து எங்களுக்கு நீங்க வந்தா போதும், எங்களோட தலை ஆசீர்வாதத்தோட.
எல்லாம் பின்னுக்காக்குங்க.
இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் மதிய போசனம் வழங்க ஆயத்தமாயிருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து வரிசை கிரமமாக நின்று இந்த மதிய போசனத்தில் ஈடு பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஆகவே வரிசை கிரமமாக நின்று
தயவு செய்து அப்படியே எல்லாருமே அந்த பக்கம் போங்க.
லைன்ல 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 எடுங்க அந்த பக்கம் ஐயா, அந்த லைன் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, வாங்க லைன்ல ஒரு
அங்கிட்டு அங்கிட்டு தயவு செய்து எல்லாருமே அப்படியே ஒரு லைனுக்கு செல்லுங்க.
எல்லாம் லைனுக்கு வாங்க.
சென்று அங்கிருந்து உங்களுக்கான அன்னதானத்தை பல ரசிகர் செட்டியார் தெருவில் இருக்கக்கூடிய எமது ஏ கே நாகெத்து உண்மையில் ஏ கே நட்பணி மன்றத்தின் சார்பாக இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் எமது நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்வதில் இன்றைய சிறப்பான நாள் ஒரு மே தினம் தொழிலாளர்களை கௌரவிக்கக்கூடிய
இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி, மரக்கறி பிரியாணி. எங்களோட தலையின் பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தலைநகர் கொழும்புல வந்து பிரியாணியா பிரியாணின்றது மரக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க.
அஜித் அவர்களுடைய இசைக்கு பிறந்த தின நிகழ்வாக சிறப்பிக்கும் அன்னதான நிகழ்வினை இப்பொழுது வழங்கப்பட்டு
பக்கத்துங்களில் கோயில் இருக்கிறபடியால் மரக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ மக்கள், எவ்வளோ அஜித் ரசிகர்கள்னு தான் சொல்லணும் பாருங்க. எல்லாரும் வெறியர்களாக இருக்கிறாங்க பாருங்க. இங்கே மரக்கறி பிரியாணி
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
மே தின நாயகன் மே தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். மே தினத்தில் பிறந்தவங்க
ஓ நான் படம் அடிச்சு கொண்டு நிற்கிறேம்மா. சரி சரி, நான் அனுப்புகிறேன். படம் அடிச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒரு அனுப்புகிறேன் நான். அண்ணே அண்ணே நடுவில் இருந்தே ஒன்றும் விளங்காதானே எங்களுக்கு. நீங்கள் தான் சரிங்க, நடுவுக்கு போனீங்கன்னா ஒன்றும் விளங்காது எங்களுக்கு.
உண்மையிலே ரொம்ப என்ன சொல்கிறது, கோலாகல கொண்டாட்டம் தான் இருக்கு பாருங்க. மே தினம் அது நான் கொழும்புக்கு ஒரு அலுவலாக வந்து நான் அதோட வந்து எங்களுடைய தலையன்ற அஜித்தின் பிறந்த நாள் கலந்து கொண்டது வந்து உண்மையிலே சந்தோஷம். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உங்கள் பக்க பகுதியில் நீங்கள் தலையன்ற அஜித்தின் பிறந்த நாள் கொண்டாடினீங்களான்றதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
இருந்து கொடுங்களேன் இப்படி அண்ணே, இவரை கொஞ்சம் இங்கிட்டு போங்க. சிவானே அப்படியே சைடுக்கு வாங்க. அண்ணே கொஞ்சம் இருந்து கொடுங்களேன், போயிட்டு போலாம். நான் எடுக்கிறேன்.
அதுதான் அஜித் குமார் பிறந்த நாளுக்கு தான் இன்றைக்கு இந்த என்ன சொல்றது அந்த இந்த பிரியாணி வழங்கல் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. அதோட வந்து கேக்கும் பட்டி கேக்கு வெடி கொளுத்தி பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இருந்தது. உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருந்தது. த தலைக்கு மீண்டும் மீண்டும் வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். தலைவரி கதைங்க ராஜு, தலைவரி கதைங்க.
தர்சனா இங்க பாருங்களேன். தர்சனா.
பாருங்க அண்ணே, என்ன ரசிகர் மன்ற தலைவரா அப்படியே இருக்கிறீங்களா?
நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் இது தொழிலாளர் தினனால மே டே அன்னைக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஜூஸ் பந்தல் கொடுப்போம். இந்த முறை ஏகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுக்கு போகிறனால நாங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த முறை ஒரு அன்னதானம் ஒன்று கொடுக்குறோம். ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு அந்த மாதிரி. அடுத்த முறை இதை விட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
கண்டிப்பாக பெருமையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் கொழும்பு தலைனா இலங்கை தலை கொழும்புல செய்கிறது பெரிய விஷயம் உண்டு. அது ஒரு அஜித்
ஆ நாங்கள் எங்களோட ஒரு இருபது பேர் உறுப்பினர் மாதிரி இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் செய்யாமல் ஏகேட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த முறை மோஸ்ட் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுறோம். பட் அடுத்த வருஷம் இதை விட நிறைவாக செய்கிறதுக்கு ஏற்பாடு
தலை இப்போ ரீட்டர்ன் தந்திருந்தார். குட் பேட் அட்லி படம் பார்த்துருந்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
அதில்
அஜித் மேற்கொண்டு நிறைய கார் ரேஸில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏகேனாவே கெத்து தான்.
கெத்து தான், என்ன உண்மைதான். நன்றிண்ணா. அண்ணன் என்ன பேர் வந்து?
பிரசாந்த்.
நன்றி நன்றி.
என்ன அஜித் அஜித்தை பற்றி ரெண்டு கதைங்க.
ஆ அவன்கிட்ட கூட தேவா தேவா.
என்ன தலை அஜித்தின் பிறந்த நாளுக்கு வந்திருக்கிறீங்க? அஜித்தை பிடிக்குமா உங்களுக்கு? என்ன படமெல்லாம் பார்த்துருக்கிறீங்க? எந்த படம் பிடிக்குமா?
அஜித் நடிச்ச எல்லா படமும்
எங்கேருந்து வாரீங்க? அஜித்தின் படம் தெரியாதா? இப்போ கடைசி படம் பார்க்கலையே? குட் பேட் அக்லி பார்க்கலையே? எப்படி இந்த பார்க்கலையா? அப்படியா? சரி, மிக நன்றி. என்ன சந்தோஷம். யாருக்கு ரெடி? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சாரி,
வணக்கம். தலைநகரில் பார்த்தீங்கன்னா ஸோ தலையோடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஸோ தலைநகரில் இலங்கையில் இருக்கக்கூடிய யங்ஸ்டருடைய தலை இருக்காரு செட்டியார் தெருவில். இவர் தான் இலங்கையில் பொறுத்த கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் எல்லா விஷயத்துலையும் ஈடுபடக்கூடியவர். இன்றைக்கி தலை அஜித்தை பிறந்த நாளை முன்னிட்டு பர்த்டே முன்னிட்டு கொழும்புல ஆயிரம் பேருக்கு முன்னாடி நாங்கள் அன்னதானம் வழங்கிட்டு இருக்காரு.
எங்கிட்ட கருத்தே போட்டிருக்கீங்க?
அன்னதான முறையில் விளம்பரத்துக்காக இல்லை, அன்னதான முறையில் வழங்கிட்டு இருக்காரு. இது ஒவ்வொரு வருஷமும் செய்யறது. இது மாத்திரம் இல்லை, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான முக்கியமான உதவி பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் விளையாட்டுத்துறையில முக்கியமாக முயற்சி பண்ணி கொடுக்காரு. விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டு வர இளைஞர்களுக்கு முக்கியமாக நிறைய நிறைய விளையாட்டுகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த செட்டியார் தெருவில் முக்கியமான புள்ளிகளை வச்சு இந்த மாதிரி பெரிய லெவலில் செய்யக்கூடிய கிஷானுக்கு வாழ்த்துக்கள். அதே போல தலைவருக்கும் வாழ்த்து. இன்னும் ஒரு காலத்துல அஜித்தோட படங்களை வெற்றி பெறணும்னு சொல்லி இவர் தான் இலங்கையில முக்கியமா எல்லா விஷயத்தையும் இவர் தான் பண்றது.
ஆ அப்படியா?
ஸோ இவர் தான் கிஷான், இவர் தான் முக்கியமா எல்லா இதுக்கும் பண்ணுவார். கார் ரேஸ் சீசனை கூட இங்க நாங்கள் வெடியெல்லாம் ப பற்ற வச்சு பிரம்மாண்டமா பண்ணிருந்தோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி. தலை அஜித்தின் ரசிகர் என்றாலே ஒரு டிஃப்ரெண்ட் தானே. என்ன நன்றி நன்றி.
ஓகே தானே?
ஓ நன்றி.
கட் பண்ணி போடுங்க. எதில் போடுவீங்க?
ஐயா யூடியூப் சேனலில் வரமண்ணா, ஜாஃப்னா ரஜித். ஆ ஆ note triple seven eight triple four seven five.
அது உங்கள் நம்பரை வந்துட்டு இப்போ கட் பண்ணிட்டு போடுங்க. இது ஆ இல்லை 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 கட் பண்ணி போடுங்க.
உண்மையில் தலையின் பிறந்த நாள் வந்து உண்மையில் ஒரு வெகு விமர்சையாக வந்து அது வந்து கொழும்பு தலைநகரில் கொண்டாடுறன்றது வந்து உண்மையிலே ஒரு வேறு லெவலில் உண்டு. அணிஞ்சு பாருங்க, எல்லாரும் டிஷர்ட்டை அடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகே ரெட் டிராகன், சரிதானே? ஏகே ரெட் டிராகன் டிஷர்ட்டெல்லாம் அடித்து தான் வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. என்ன அஜித்தை பற்றி ரெண்டு கதைங்க. என்ன கதைங்க? ரைட், அது கடை. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு என்ன தலையின் பிறந்த நாளில் நிற்கிறோம்?
தலையில பேட்டு, அதனால நாங்கள் எங்களோட சங்கம் ஒன்று இருக்கு, அதில் நாங்கள் செட் பண்ணி ஒரு ஐநூறு சாப்பாடு கொடுக்குறோம். தலையில பேட்டு கேக் வெட்டி எல்லாரும் கொண்டாடுறோம்.
இது வருடம் வருடம் செய்கிற.
வருஷம் வருஷம் செய்கிறது தான் நாங்கள்.
ஆ சரி அண்ணா.
ஏன்னா அஜித் ரசிகர் மன்றம் அதால செய்வோம்.
கொழும்பு தலைநகர் ரசிகர் மன்றம்,
ஓ, கொழும்பு தலை ரசிகர், தலைக்கு தலை ரசிகர், தலை தலை நேரத்தில் கெத்து.
தலைக்கு தலை எல்லாம்.
மிக்க நன்றி அண்ணா, நன்றி. இப்போ படம் பார்த்தீங்களா? Good bad ugly எப்படி?
Good bad சட்டப்படி மறக்க முடியாது.
அது மறக்க முடியாத ஒரு படம் என்ன?
அவரோட பத்து படத்தையும் சேர்த்து எடுத்திருக்காங்க தானே, அதனால அந்த படத்தை ரொம்ப பிரபலமாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையில சந்தோஷமா இருக்கு. மக்கள் எல்லாம் வந்து பிரியாணி வண்டி சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் தானே, என்ன ஒரு உணவளிக்கிறேன்ற.
சும்மா சும்மா கண்டதை கொடுக்குறதுக்கு இது வந்து ஒரு பத்து பேர் பசி சரி ஆத்தும் தானே, அதுக்காக தான் சாப்பாடு.
கண்டிப்பாக. அண்ணன் பேர்?
சுரேஷ்.
நன்றி அண்ணா,
Okay, thank you.
நன்றி நன்றி.